ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. அன்பாய் பண்பாய் அடங்காதவராய் ஆளுமை படைத்தவரும் என்றும் சந்தோஷமாய் வாழும் சர்வ வல்லமை படைத்தவரும் என்று உச்சமாய் வாழ நினைக்கும் அச்சம் இல்லாதவரும் மற்றவரையும் தம்மை போர் பாவிக்கும் சர்வ வல்லமை படைத்த ரிஷபராசியில் உதித்த காளைகளே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். உங்கள் ராசி தான் கார்த்திகை நட்சத்திரமும் மிருகசீரிசம் நட்சத்திரமும் ரோகிணி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய மூன்று சர்வ வல்லமை உள்ள நட்சத்திரங்கள் இருக்கின்றன. காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி சிரராசி நிலராசி இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்கள் குடும்பத்துக்கு பொறுப்பாகவும் மற்றவரை கட்டி காக்கும் வல்லமை படைத்தவர்கள், சிவபெருமானின் காளை போல் வல்லமை படைத்தவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு பொறுப்புகள் அதிகம் இருக்கும், குடும்பத்தின் சுமைகள் அதிகம் இருக்கும். இவர் மற்றவருக்கு முன் எல்லோவற்றையும் உடைய சோபங்களை சகித்து கொண்டு தான் வாழ வேண்டும் வரும். ஆனால் இப்படிப்பட்ட உங்கள் வாழ்க்கை கடந்த வருடத்தில் 9 உள்ள குரு பகவான் இந்த இடம், ராசியில் உள்ள குரு பகவான் இந்த இடம் நாளை முதல் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனவீட்டுக்கு நகர்கின்றார். இந்த தனவீட்டுக்கு நகரும்போது உங்கள் குரு பகவான் பொதுவாகவே உங்களுக்கு 8க்கும் 11 கூடிய பணபரத்து ஸ்தானத்தின் அதிபதி 2இல் வரும்போது பணத்தடைகள் ஏற்பட்டு சிக்கல்கள் ஏற்பட்டு பணம் ஏற்படும். பலவித முயற்சிகள் ஏற்பட்டு பணம் உங்களை தேடி வரும். அந்த வகையில் நீங்கள் யோகவான்கள். அதாவது குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8 கூடிய குரு பகவான் 2இல் உட்கார்ந்து அவருடைய ஐந்தாவது பார்வையை உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம் என்று சொல்லி ரண ருண ரோகஸ்தானத்தை பெறும்போது இந்த காலகட்டங்களில் கடன் பெருகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கடனை நீங்கள் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். வழக்கு உங்களை தேடி வரும், அதை நீங்கள் பேசுவதை தவிர்க்க வேண்டும். நல்லதே நடக்கும். மேலும் உங்கள் அரசாங்கத்தின் ஆதாயத்தினால் உள்ள கடன்களை மட்டும் நீங்கள் கையிட்டு வாங்கலாம். சிறிய கடன்கள், பெரிய கடன்கள், பெரிய பெரிய தொழில்களை கவனமாய் இருப்பது நல்லது. அவருடைய ஏழாவது பார்வை உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அகிலஸ்தானத்தை பார்க்கும் பொழுது எதிர்பாராத வழிகளில் சிலருக்கு லாட்டரி யோகம் ஏற்படும். திடீர் பணயோகம், பணக்கார யோகம், பதவி யோகம் ஏற்படும். அதாவது உழைக்காத பணம் ஏற்படும். அவருடைய ஒன்பதாவது பார்வை உங்கள் ராசிக்கு 12 ராசிக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 6, 8, 10 என்று சொல்லும்போது 10ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய பதவியோகம் ஏற்படும். சிலருக்கு அரசாங்க ஆதாயம் ஏற்படும். சிலருக்கு அரசியலில் திடீரென பதவியும் கொடுத்து நாடாளும் ராஜயோகமும் சிலருக்கு ஏற்படும். 10இல் உள்ள சனியை குரு பகவான் பார்ப்ப அந்த காட்டங்களில் சிலர் வண்டி வாகன யோகம் அதிகம் பெறுவார்கள். சிலர் டிரான்ஸ்போர்ட் நடத்தக்கூடிய மிகப்பெரிய யோகம் ஏற்படும். மிகப்பெரிய தனயோகம், பணயோகம், பால் பாக்கியமெல்லாம் கும்பத்தில் உள்ள சனி பகவானை குரு பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை எண்ணியதா எண்ணியதற்கு மேல் மிகப்பெரிய சாதனை படைத்தவராய் மாறப்போறீங்க. கடன் வழக்கு வம்பு கற்றுக்கு வந்துடும். ஆகில் பெருகும். எதிர்பாரா பணவரம், அரசாங்க வேலை கிடைக்கும். சிலருக்கு அரசியலில் பதவியும் கிடைக்கும். சிலருக்கு திடீர் பணக்கார யோகம், திடீர் பதவியோகம், திடீர் அரசியலில் ராஜயோகம் ஏற்படும். சிலருக்கு படிப்பின் காரணமாக வெளிநாடு சென்றக்கூடிய மாணாக்கர்கள் படிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அந்த வழி இவர்கள் யோகம் புண்ணியம் பெற்றவர்கள். திடீரென்று சில ரிஷபராசிக்காரர்கள் தொழில்துறையை வெளிநாட்டில் கூட சென்று தொடங்கும் அளவிற்கு அவர்கள் பணபலம் படைத்தவராய், மிக பெரும் பதவியோகம் படைத்தவராய், ஸ்திரம் அமைத்தவராய் இருப்பாங்க. பெரும்பாலும் இவர்கள் வெளிநாட்டில் செல்வதை காட்டிலும் சொந்த நாட்டிலேயே சொந்த ஊரில் இவர்கள் 4 கால் ராசி என்பதால் ஊரிலேயே இவர்கள் சொந்தமாக தொழில் தொடங்கி நடத்தக்கூடிய யோகம் ஏற்படும். இவர்கள் ரிஷபராசி என்பதாம் சிவபெருமானுக்கு நந்திக்கு இவர்கள் பாலாபிஷேகம் பண்ண வேண்டும். நந்தியை வழிபட வேண்டும். சிவபெருமானை வழிபட வேண்டும். அடிக்கடி சிவாலயம் சென்று இவர்கள் சிவபெருமானை வழிபட்டு வரும்போது யோகம் இன்னும் இவர்களுக்கு விருத்தியாகும். இந்த காலகட்டங்களில் குரு பகவானை யோகம் கிடைக்க திட்டை வஜிஷ்டேஸ்வரர் ஆலயம் சென்று அவரை குரு பகவானை வழிபட்டு மனதார நினைத்து அங்குள்ள சிவபெருமானை வணங்கி வரும்பொழுது உங்களுக்கு யோகம் விருத்தி அடையும். மேலும் பன்முக யோகம் கிடைக்கும். திடீர் பதவி யோகம், பணக்கார யோகம் கிடைப்பது உண்மை. மிகப்பெரிய யோகத்தில் நீங்கள் வரப்போகிறீங்க. மிகப்பெரிய ஆச்சரியமான பதவி யோகத்தை கிடைக்க போகிறீங்க. திடீர் என்று ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரனா இந்த காலத்தை வலம் வர போகிறீங்க. ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் இந்த ரிஷபராசிக்கு 12 மாத காலங்களும் பதவியவும் பணக்கார யோகம் கிடைத்து, திடீர் விருதராஜ்யம் கிடைத்து, புதலியம் கிடைத்து, மிகப்பெரிய தனபந்தர் பட்டைகள் நாளை முதல் இந்த ரிஷபராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.